Hi friends, welcome to Glad Fashions. நீ Glad Fashion பார்த்தீங்கன்னா நமக்கு எப்போவுமே நான் சொல்கிற மாதிரி மெசேஜ் நிறைய எது வருதோ அதை பார்த்துட்டு தான் நம்ம வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறது. ஒரு சில சாரீஸ் பார்த்தீங்கன்னா 3 தடவை நம்ம வாங்கி கொடுத்தாலும் திரும்பவும் அதே ஃபோட்டோ நீங்கள் எங்களுக்கு அனுப்பி, ஏன்னா வீடியோவில் இருக்க அந்த பிக்கை அனுப்பி மேம் இதை எங்களுக்கு வாங்கித்தாங்க நிறைய கேட்டிங்கன்னா திரும்ப திரும்ப நம்ம வாங்கி கொடுத்துட்ருக்கோம். பாகல்புரியிலலாம் ஒரு சில ஐட்டம்ஸ் வந்து அந்த டிசைனுக்காகவே நம்ம வாங்கி நம்ம திரும்ப ரீஸ்டாக் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி தான் இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எனக்கு கேட்டிருந்தது, நம்ம வந்து பிராசோ சாரீஸ் போட்டிருப்போம், பிளெயினில் வந்து பிராசோ டிஷ்யூ பிராசோ போட்டிருப்போம். அது நிறைய பேர் நீங்கள் கேட்டுட்டு இருக்கீங்க, நாங்கள் சொல்லியிருக்கோம், கிடைச்சிச்சுன்னா கண்டிப்பாக வாங்கி தரோம். அதே மாடல் தான், பட் அது வந்து என்னதுன்னா கோல்டனில் டிஷ்யூஸில் வரும். இது அதே பிராசோ சில்வர் டிஷ்யூவில் வந்திருக்கு. செம்ம சூப்பராக இருக்குது, நீங்களே பார்த்தா தெரியும். Plain saree silver tissue saree செம்மையாக பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக உங்களுக்கு சில்வர், அந்த எப்படி சொல்கிறதுனா கோல்டு கலர் தெரியும் பார்த்தீங்களா, அதுக்கு பதிலாக இது வந்து நல்லா அழகான சில்வர் டிஷ்யூவில் இருக்குது. அதுக்கு மேட்சாக உங்களுக்கு ப்ளவுஸ் பாருங்கள், செமையாக கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸும் அதே உங்களுக்கு இந்த லைட்டிங்க்கு எப்படி தெரியுது தெரியுதான்னு தெரியல, நல்ல அழகான ஒரு சில்வர் டிஷ்யூவில் அங்கங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஒர்க்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே சீக்வன்ஸும் உங்களுக்கு சில்வரில் தான் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு நல்ல அழகான டசல்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த saree வந்து full plain saree. So blouse இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. கை நல்லா உங்களுக்கு ஸ்லீவ் நல்லா நீளமாக வச்சுக்கலாம். இதுக்கு வந்து பெல்ட்டு, நிறைய பேர் வந்து பெல்ட் இல்லாமல் நாங்கள் போன தடவை கொடுத்துட்டோம், மேம் எங்களுக்கு பெல்ட் வச்சு கொடுங்கக்கான்னு நிறைய பேர் நீங்கள் கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக திரும்பவும் நம்ம பெல்ட் சாரியே வந்து நமக்கு கொடுத்துருக்கோம். இது வந்து காலேஜ் கேர்ள்ஸ்லாம் ரொம்பவே ப்ரிஃபர் பண்ணி கேட்ட ஒரு saree. So அந்த சாரியோட ரேட்டு வெறும் 480 ரூபா மட்டும் தான், ரொம்பலாம் நமக்கு ரேட் கிடையாது. செம சூப்பராக இருக்குது. சாரியில் மொத்தமே ஒன்லி 6 கலர்ஸ் தான் நமக்கு வந்திருக்கு. நெக்ஸ்ட் கலர் பாருங்க, அழகான ஒரு, அது வந்து க்ரீன் சொல்ல முடியாது, ப்ளூயிஷ் க்ரீன் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த கலர். ப்ளவுஸ் பாருங்க, saree அதே மெட்டீரியல் தான் உங்களுக்கு. saree வந்து ஃபுல்லாக நான் ஓப்பன் பண்ணி காட்டாததுக்கு வந்து பிளெயின் saree, tassels மட்டும்தான். பாருங்க, இதான் வந்து சாரியோட ஸ்லீவ். உங்களுக்கு அங்கங்கே உள்ளேயும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சீக்வன்ஸ் ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. செம சூப்பராக இருக்குது saree. இந்த ப்ளவுஸோடு கொடுத்துருக்காங்க. இதனுடைய பெல்ட் இது. அடுத்தது பாருங்க, அழகான ஒரு எல்லோ. பாருங்க, இது எல்லோ கிடையாது, அழகான ஒரு லெமன் எல்லோ மாதிரி உள்ள ஒரு saree. செமையாக இருக்கா சாரியோட ப்ளவுஸ் உங்களுக்கு. திரும்பவும் சொல்கிறேன், இது வந்து நல்ல அழகான சில்வர் கலர். நீங்கள் வந்து வெளியிலலாம் கட்டிட்டு போகும்போது லைட்டுக்கு பார்த்தீங்கன்னா அழகான ஃபுல்லாக உங்களுக்கு சில்வர் ஷேடில் தான் தெரியும். நெக்ஸ்ட் கலர் பாருங்க, அழகான ஒரு பிங்க்கு. இது பாருங்க, பிங்க் ஷேடு. இதுக்கு இந்த ப்ளவுஸ் போட்டு இந்த சாரீக்கு இந்த பெல்ட் போட்டு போடும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். நெக்ஸ்ட் கலர் இது பாருங்க, ஒரு லாவெண்டர். இந்த கலர்லாம் அல்டிமேட்டாக இருக்குது. அழகான ஒரு லாவெண்டர் கலர். இது ப்ளவுஸு, அதே கிளாத்தில் தான் உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு பெல்ட்டு.
நெக்ஸ்ட் கலர் பாருங்க, அழகான ஒரு க்ரீன். எவ்வளோ அட்டகாசமாக இருக்கு பாருங்க. இது வந்து க்ரீன் கிடையாது, செம்ம சூப்பராக இருக்க மாதிரி அழகு க்ரீன். க்ரீன்லேயே நிறைய வெரைட்டி இருக்குது பார்த்தீங்களா? அது மாதிரி இது என்ன க்ரீன் எனக்கு சொல்ல தெரியல, ஆனால் ரொம்ப செம்ம சூப்பராக இருக்குது. இது பிஸ்தா க்ரீனோட சேர்ந்தது, செமையாக இருக்குது. மொத்தம் 6 கலர்ஸ் தான் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. உடனே உடனே உங்கள் ஆர்டர் வந்து www.gladfashions.comங்கிற வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க செட் சாரியாக வேணும், யூனிஃபார்மாக வேணும்னு. 2 saree வாங்கினீங்கனாலும் உங்களுக்கு கொரியர் சார்ஜ் 1 kgக்கான கொரியர் சார்ஜ் தான் வரும். அதே மாதிரி நம்ம நேற்று போட்டிருந்த அந்த நம்மளுடைய பாகல்புரி saree வந்து எல்லாமே சோல்ட் அவுட்டு. 2 கலர்ஸ் மட்டும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த 2 கலர் மட்டும் தான் நம்மகிட்ட இருக்குது. உங்களுக்கு யாருக்காவது வேணும்னா நீங்கள் இதையும் சேர்த்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாரியில் ஒன்று, நீங்கள் இந்த மாதிரி இந்த சாரியில் ஒன்று வாங்குனீங்கனாலும் உங்களுக்கு வந்து கொரியர் சார்ஜ் 1 kgக்கான கொரியர் சார்ஜ் தான் வரும். இது போகவே நம்மளுடைய வெப்சைட்டில் நிறைய கலர் சாரீஸ் இருக்குது. எந்த saree வேணுங்கிறத நீங்கள் பார்த்துட்டு உங்கள் ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.